போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் கே விஜயன் அவர்கள்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டியுள்ளது. இப்பொழுது சிபிஎம்னுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர்
போராட்டம் ஒன்றிய அரசை கண்டித்து, பிஜேபி அரசை கண்டித்து, எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் அரசியல் நடத்தும் ஆளுநர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கட்சிகளின் ஆதரவோடு ஆர்ப்பாட்டம். பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. எதிர் கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களை அரசை கண்டிக்கின்றோம். மாநில உரிமையை பறிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கோட்பாடுகளை சிதைக்கின்ற பிஜேபி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கு. ஆளுநரே, ஆளுநர் ரவியே, தனி அரசாங்கம் நடத்தாதே. தமிழக அரசு நிறைவேற்றும் மசோதாக்களுக்கு கையெழுத்திடாத ஆளுநர் ரவியை கண்டிக்கின்றோம். பறிக்காத உரிமையை பறிக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே. கூட்டாட்சி கோட்பாடுகளை சிதைக்காதே, சிதைக்காதே. குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். மாநில உரிமை பாதுகா பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு வழங்கியுள்ள உரிமைகளை பாதுகாப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம். பிஜேபி அரசின் பாசிச கொள்கைகளை முறியடிப்போம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். கொள்கையால் ஒன்று சேர்ந்த மத தோற்கடிப்போம், தோற்கடிப்போம். பாசிச பிஜேபியை தோற்கடிப்போம், தோற்கடிப்போம். கட்சிகள் ஆதரவோடு நடைபெறும் மார்க்சிஸ்ட் கட்சி.
திராவிடர் கழகம், சிபிஐ, மதிமுக.